எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே. வானந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே. அன்பை பெருக்கி எனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே. ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே. போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி எனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பதர ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் இரண்டாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. வாக்காகி மனமாகி வாக்கு மனம் இறங்கப்பெற்றவரிடத்தில் பொருந்தாது பொருந்தும் தனிமைப் பொருளே. நோக்கின இடமெல்லாம் பராகாயமாகி தோன்றும் பொருட்டு எனக்கு ஒரு மொழியை அறிவுறுத்த வந்த மந்திர ரூபமே. ஆகாய முடிவாகவும் பூமி முடிவாகவும் வைத்து பார்க்கும்படி எனக்கு இன்பம் கொடுத்த அரசனே. அன்பை மிகுவித்து என் மானுட பிறவியை காக்க வந்த ஆனந்த பெருக்கே இறைவனே. ஆகாயத்தை முழுமையாக தன்னிடத்தில் அடக்கிக் கொண்ட மௌன நிலையாகிய அழகிய பெட்டகத்தில் வைத்ததற்கு உரிய ஆபரணமே.
ஓட்டையும் பெரிய திரவியத்தையும் ஒன்று என நினைக்கின்ற அறிஞர்கள் தேடும் பொருளாகிய நட்பே, மனநிலையையும் அந்நினைவின்படி செய்கின்ற செய்கைகளையும் நீயே என்று உறுதி கொண்டு வாழ்கின்ற உத்தமர்களுக்கு தகு தகுதியான சுற்றமே. போதாந்தத்தை உடைய புண்ணியவான்கள் போற்றி, ஜெய போற்றி என்று தோத்திரம் பண்ணுகின்ற வேதாந்தமாகிய வீட்டில் ஏற்றிய தீபமே. முக்தர்களுடைய முடி முடிவு இடமாகிய மோட்ச வீதியில் விளங்குகின்ற உன் திருவடித் தாமரையை வணங்குகின்ற அன்பர் பொருட்டே சித்தாந்த வீதியில் எழுந்தருளுகின்ற தெய்வமே. இழிவை தருகின்ற சரீரத்தை எனது யான் என மமகரித்து அகங்கரித்தும் பேசுதல் அற்று ஒழிதல் பொருட்டு உன்னை பெறுகையால் உண்டாகின்ற சுகத்தை விரும்பி கிடைக்கப் பெறாமையால் துன்பமடைந்தேன் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.